பொங்கல் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வர்றப்ப இந்த மாதிரி பொம்மைகள் நிறைய வச்சிருக்காங்க. அது எதுக்குன்னு அந்த அக்காட்டே கேட்பாங்க, எதுக்காக இதமாங்க?
கால் வலியா இருக்குல்ல, கால் வலியா இருக்கிறதுக்கு இதை வாங்கி வைப்பாங்க. இதை வாங்கி வச்சா தேவலையாயிரும், நல்லா குணமாயிரும்ன்றதுக்காக இதை வாங்கி வைப்பாங்க.
சரி, இந்த மாதிரி என்னென்ன பொம்மைகள்?
நடக்க முடியாம நடக்க முடியாம இருக்கிறவங்க வாங்கி வைப்பாங்க. கால் பாதம் எரிச்சல் இருக்கிறவங்க, கால் இந்த உடஞ்சிருக்கிறவங்க, செய்யறவங்க எல்லாம் தேவலையாகணும்னு மாரியாத்தாவை நம்பி இதை வாங்கி வைப்பாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு இது குழந்தை பொம்மைப்பா, குழந்தை வளரணுன்றதுக்காக இந்த பொம்மை வாங்கி வைப்பாங்க.
குழந்தை நல்லா வளரணும். சரி சரி.
வளர பிறந்த பிறகு இது வாங்கி வைப்பாங்க. கார் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த தவழ்ற பொம்மை வீட்டுல தவழணும்னு சொல்லி வாங்கி வைப்பாங்க.
பிறக்கிறதுக்கு முன்னாடி பொம்மை இருக்கா? சரி,
இந்த ஜோடி பொம்மை வந்து கல்யாணம் முடியாதவங்களுக்கு இந்த ஜோடி பொம்மை வாங்கி வைப்பாங்க.
ஆ வாங்க. கல்யாணம் முடியலனா ஆ
இது குழந்தை வேணுன்றவங்களுக்கு பிள்ளையும் தாயுமா தாயும் பிள்ளையுமா சேர்ந்து வாங்கி வைப்பாங்க.
ம் ம்
அதே மாதிரிக்கு இந்த குடும்பத்துல இந்த இந்த மூணு பொம்மை குடும்பத்துல சண்டை சத்தம் போட்டு பிரிஞ்சிருப்பாங்க.
ம்
அதனால அந்த குடும்பத்தோட குடும்ப பொம்மை வாங்கி வைப்பாங்க.
ஓ, குடும்பம் வாங்கிட்டு சண்டை ஏறும். ஓகே,
குடும்பம் பிரிஞ்சிருக்கும்ல, அந்த குடும்பம் வந்து ஒண்ணு சேரணும்ன்றக்காக குடும்ப பொம்மை ஒற்றுமையா இருக்கிறதுக்காக இந்த பொம்மை ஜோடி வாங்கி வைப்பாங்க.
சரி.
இது குழந்தைக்காகத்தே. இது இது முகம் வந்து முகத்துல எதுனாலும் ஒரு பருவோ ஏதோ ஒண்ணு இருந்ததுன்னா அதுக்காக இது வாங்கி வைப்பாங்க.
இது என்ன இருக்கா? அது காமிங்களேன். ம் ஓ, முகத்துல வந்து பரு பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது.
எதனால ஆமா இருந்துச்சுன்னா வாங்கி வைப்பாங்க.
ம் ம்
முகத்துல ஒரு கட்டியோ ஏதோ கண்கோளாறு எதுனாலும் இருந்துச்சுன்னா அதை வாங்கி வைப்பாங்க.
இது சொல்லுங்க, இது என்னது?
இந்தாப்பா வீடு கட்டுறதுக்காக, வீடு இல்லாம இருப்பாங்கல்ல, அவங்க வீடு வாங்குறதுக்காக கட்டினா அதை நாங்க வாங்கி வைக்கிறோம்ன்றதுக்காக வாங்கி வைப்பாங்க.
ம் இது ஓகே.
இந்த வீடு கார் வாங்கணுன்றதுக்காக கார் வாங்கி வைப்பாங்க.
இதெல்லாம் எல்லாம் இதெல்லாம் எதுல எதுல பண்றதுக்கா?
இது எல்லாமே மண்ணுல செய்யறதுப்பா.
ம் மண்ணில தான் செய்றீங்க. ஓகே, எங்க இருந்து செஞ்சு வரீங்க?
ஆமா,
எத்தனை வருஷமா அந்த பிசினஸ் பண்றீங்க?
இது நாங்க வெள்ளாகுளம், இது பரம்பரை பரம்பரையா அப்பாங்க தாத்தாங்க செஞ்சாங்க, அப்பாங்க செய்யறாங்க.
ம்
ஆஹ் சரிண்ணே போயிட்டாங்க. இது வந்து கள்ளிக்குடி பக்கத்துல கிராமம் வெள்ளாகுளம்ன்றது காமராஜர் இன்ஜினியரிங் காலேஜ் கிட்ட இருக்கு. எங்க அப்பாங்க, நான் பிறந்த ஊரு.
ம் அங்க இருந்து செஞ்சு வரீங்க.
அங்க இருந்து அப்பாங்க செஞ்சு கொடுக்குறாங்க. அப்பா தம்பி இவங்க எல்லாம் குலத்தொழில் இது.
ம் ம்
நாங்க மண்பாண்ட வேலை செய்யற கொசவர், நாங்க கொச செட்டியாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த செட்டியார் நாங்க.
ம் சரி சரி. இந்த பானை, அந்த பானை பத்தி சொல்லுங்க.
இந்த ஆயிரங்கண்ணு பானை வந்து முத்து போட்டிருக்கும்ல, அம்மா விளாண்டு இருக்கும்ல, அம்மா விளாண்டு இருக்கிறவங்களுக்கு குணமாகணும்னு சொல்லி அது வாங்கி வைப்பாங்க.
ம்
ஆயிரங்கண்ணு பானை
அதுக்கு அதுக்கு எதுவும் வைப்பாங்களா இல்ல அப்படி பணம்?
விளக்கு போட்டு வைப்பாங்க.
சரி சரி சரி. இது வந்து
இது சட்டி வந்து அவங்கவுங்களுக்கு ஒருத்தவங்க ஒரு ஒரு மனசுல ஒண்ணு ஒண்ணு நினைச்சிருப்பாங்கப்பா, அது நிறைவேறணுன்றக்காக சட்டி எடுப்பாங்க.
ம் சரி, ஓகேக்கா. இந்த வருஷம் நீங்க எத்தனை வருஷமா இந்த இது பண்றீங்க?
நான் இப்ப இருபத்தஞ்சு வருஷமா செய்யறேன்ப்பா.
இருபத்தஞ்சு வருஷமா பண்றீங்க. இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வருஷம் மக்கள் எந்த அளவுக்கு இந்த பொம்மைகள்லாம் வாங்கிட்டு போறாங்க?
பொம்மை வருஷத்துக்கு வருஷம் கூடித்தேப்பா போயிருக்கு.
கூட்டிட்டு தான் இருக்கு.
ம், நல்லாதான் இருக்குப்பா.
வியாபாரம் நல்லா இருக்கு. Any other? ரொம்ப நன்றி மேம், ரொம்ப அருமையா சொன்னீங்க.
பொங்கல் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வர்றப்ப இந்த மாதிரி பொம்மைகள் நிறைய வச்சிருக்காங்க. அது எதுக்குன்னு அந்த அக்காட்டே கேட்பாங்க, எதுக்காக இதம்மாங்க?
கால் வலியா இருக்குல்ல, கால் வலியா இருக்கிறதுக்கு இதை வாங்கி வைப்பாங்க. இதை வாங்கி வச்சா தேவலையாயிரும், நல்லா குணமாயிரும்ன்றதுக்காக இதை வாங்கி வைப்பாங்க.
சரி, இந்த மாதிரி என்னென்ன பொம்மைகள்?
நடக்க முடியாம நடக்க முடியாம இருக்கிறவங்க வாங்கி வைப்பாங்க. கால் பாதம் எரிச்சல் இருக்கிறவங்க, கால் இந்த உடஞ்சிருக்கிறவங்க, செய்யறவங்க எல்லாம் தேவலையாகணும்னு மாரியாத்தாவை நம்பி இதை வாங்கி வைப்பாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு இது குழந்தை பொம்மைப்பா, குழந்தை வளரணுன்றதுக்காக இந்த பொம்மை வாங்கி வைப்பாங்க.
குழந்தை நல்லா வளரணும். சரி சரி.
வளர பிறந்த பிறகு இது வாங்கி வைப்பாங்க. கார் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த தவழ்ற பொம்மை வீட்டுல தவழணும்னு சொல்லி வாங்கி வைப்பாங்க.
பிறக்கிறதுக்கு முன்னாடி பொம்மை இருக்கா? சரி,
இந்த ஜோடி பொம்மை வந்து கல்யாணம் முடியாதவங்களுக்கு இந்த ஜோடி பொம்மை வாங்கி வைப்பாங்க.
ஆ வாங்க. கல்யாணம் முடியலன்னா ஆ
இது குழந்தை வேணுன்றவங்களுக்கு பிள்ளையும் தாயுமா தாயும் பிள்ளையுமா சேர்ந்து வாங்கி வைப்பாங்க.
ம் ம்
அதே மாதிரிக்கு இந்த குடும்பத்துல இந்த இந்த மூணு பொம்மை குடும்பத்துல சண்டை சத்தம் போட்டு பிரிஞ்சிருப்பாங்க.
ம்
அதனால அந்த குடும்பத்தோட குடும்ப பொம்மை வாங்கி வைப்பாங்க.
ஓ, குடும்பம் வாங்கிட்டு சண்டை ஏறும். ஓகே,
குடும்பம் பிரிஞ்சிருக்கும்ல, அந்த குடும்பம் வந்து ஒண்ணு சேரணும்ன்றக்காக குடும்ப பொம்மை ஒற்றுமையா இருக்கிறதுக்காக இந்த பொம்மை ஜோடி வாங்கி வைப்பாங்க.
சரி.
இது குழந்தைக்காகத்தே. இது இது முகம் வந்து முகத்துல எதுனாலும் ஒரு பருவோ ஏதோ ஒண்ணு இருந்ததுன்னா அதுக்காக இது வாங்கி வைப்பாங்க.
இது என்ன இருக்கு? அது காமிங்களேன். ம் ஓ, முகத்துல வந்து பரு பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது.
எதனால ஆமா இருந்துச்சுன்னா வாங்கி வைப்பாங்க.
ம் ம்
முகத்துல ஒரு கட்டியோ ஏதோ கண்கோளாறு எதுனாலும் இருந்துச்சுன்னா அதை வாங்கி வைப்பாங்க.
இது சொல்லுங்க, இது என்னது?
இதாப்பா வீடு கட்டுறதுக்காக, வீடு இல்லாம இருப்பாங்கல்ல, அவங்க வீடு வாங்குறதுக்காக கெட்டினா இதை நாங்க வாங்கி வைக்கிறோம்ன்றதுக்காக வாங்கி வைப்பாங்க.
ம் ம் இது ஓகே.
இந்த வீடு கார் வாங்கணுன்றதுக்காக கார் வாங்கி வைப்பாங்க.
இதெல்லாம் எல்லாம் இதெல்லாம் எதுல எதுல பண்றதுக்கா?
இது எல்லாமே மண்ணுல செய்யறதுப்பா.
ம் மண்ணில தான் செய்றீங்க. ஓகே.
ஆமா,
எங்க இருந்து செஞ்சு வரீங்க? எத்தனை வருஷமா அந்த பிசினஸ் பண்றீங்க?
இது நாங்க வெள்ளாகுளம், இது பரம்பரை பரம்பரையா அப்பாங்க தாத்தாங்க செஞ்சாங்க, அப்பாங்க செய்யறாங்க.
ம்
ஆஹ் சரிங்க போயிட்டாங்க. இது வந்து கள்ளிக்குடி பக்கத்துல கிராமம் வெள்ளாகுளம்ன்றது காமராஜர் இன்ஜினியரிங் காலேஜ் கிட்ட இருக்கு. எங்க அப்பாங்க, நான் பிறந்த ஊரு.
ம் அங்க இருந்து செஞ்சு வரீங்க.
அங்க இருந்து அப்பாங்க செஞ்சு கொடுக்குறாங்க. அப்பா தம்பி இவங்க எல்லாம் குலத்தொழில் பாய்.
ம் ம்
நாங்க மண்பாண்ட வேலை செய்யற கொசவர். நாங்க கொச செட்டியாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த செட்டியார் நாங்க.
ம் சரி சரி. இந்த பானை, அந்த பானை பத்தி சொல்லுங்க.
இந்த ஆயிரங்கண்ணு பானை வந்து முத்து போட்டிருக்கும்ல, அம்மா விளாண்டு இருக்கும்ல, அம்மா விளாண்டு இருக்கிறவங்களுக்கு குணமாகணும்னு சொல்லி அது வாங்கி வைப்பாங்க ஆயிரங்கண்ணு பானை.
ம் ம் அதுக்கு அதுக்கு எதுவும் வைப்பாங்களா இல்ல அப்படி பணம்?
விளக்கு போட்டு வைப்பாங்க.
சரி சரி சரி. இது வந்து
இது சட்டி வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மனசுல ஒண்ணு ஒண்ணு நினைச்சிருப்பாங்கப்பா, அது நிறைவேறணுன்றக்காக சட்டி எடுப்பாங்க.
சரி, ஓகேக்கா. இந்த வருஷம் ஆஹ், நீங்க எத்தனை வருஷமா இந்த இது பண்றீங்க?
நான் இப்ப இருபத்தஞ்சு வருஷமா செய்யறேன்ப்பா.
இருபத்தஞ்சு வருஷமா பண்றீங்க. இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வருஷம் மக்கள் எந்த அளவுக்கு இந்த பொம்மைகள்லாம் வாங்கிட்டு போறாங்க?
பொம்மை வருஷத்துக்கு வருஷம் கூடித்தேப்பா போயிருக்கு.
கூட்டிட்டு தான் இருக்கு.
ம், நல்லாதான் இருக்குப்பா.
வியாபாரம் நல்லா இருக்கு. Any other? ரொம்ப நன்றி மேம், ரொம்ப அருமையா சொன்னீங்க.